இரவு தொழுகை என்பது 20 ரக்காத்துக்கள் தான் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து இதற்கு ஆதாரமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு 20 ரக்காத் தான் தொழுதாங்க, அவருடைய காலத்தில் வந்துட்டு 20 ரக்காத் தான் தொலை வைக்கப்பட்டு வந்துச்சு அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இது சரியானதா, இது ஏற்புடைய வாதமா, இதன் அடிப்படையில் செயல்படுவது சரியான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2295, பதிலளிப்பவர் இம்ரான் கோவையிலிருந்து. இந்த மாதிரி உமர் அவர்கள் வந்து 20 ரக்காத் தொழுதாங்களா, மக்கள்லாம் தொழுதாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக மிக முக்கியமான ஒரு அடிப்படையை நம்ம வந்து அறிந்து கொள்ள வேண்டும். தொழுகை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இப்போ இந்த தொழுகையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க? சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அப்படி தொழுங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து தக்பீருக்கு கை ஒசத்தியதையும் குறிக்கும், எத்தனை நம்பர் ரக்காத் தொழுதாங்க எல்லாமே. தொழுகைன்னா அவங்க தான் நமக்கு முன்மாதிரி. அப்போ நம்மளுடைய முன்மாதிரி என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அப்படியே ஃபுல் ஸ்டாப் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இன்னும் இந்த சஹாபி எப்படி தொழுதாங்க, இந்த தாபி எப்படி தொழுதாங்க, அந்த இமாம் என்ன செஞ்சாங்க, இது எல்லாம் வந்துட்டு மார்க்கம் கிடையாது. சஹாபி சொல்வதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு தெரிந்து அந்த சொற்களை பின்பற்றலாம். ஆனால் அது யாரை பின்பற்றதா ஆகும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றதா தான் ஆகும். ஆனால் சஹாபியையே பின்பற்றுவது என்பது மார்க்கத்தில் கிடையாது. அல்லாஹ்வின் தூதரோட முடிஞ்சு போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம பின்பற்றணும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எத்தனை எண்ணிக்கையில தொழுதாங்கிறது இன்னைக்கு கண்டுபிடிக்க முடியாத மாதிரி நிலையில இருக்கிறோமா? நபி மொழிகள்ல தான் ஹதீஸ்கள் அவ்வளவு இருக்கின்றது. எத்தனை தொழுதாங்க, எப்படி தொழுதாங்க, எவ்வளவு கிளியராக நமக்கு வந்து என்ன செய்யுது நபிமொழிகள்ல இடம் பெற்றிருக்கு. அப்போ அதனுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரக்காத்துகள் எத்தனை ரக்காத் தொழுதாங்க தனியாக கேள்வி கேட்கப்பட்டு பதில் சொல்லப்பட்டிருக்கு. தனித்தனியாக ஆதாரத்துடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத அந்த எண்ணிக்கை, அந்த ரக்காத்தினுடைய எண்ணிக்கைகளை பற்றி விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்களுடைய எண்ணிக்கை எப்படி தொழுதாங்க, என்ன தொழுதாங்க எல்லாமே நம்ம கைகளில் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கும் பொழுது குறிப்பிட்ட அந்த சஹாபி வந்துட்டு அப்படி தொழுதாங்க, அதனால இப்படி தொழுகிறோம் இப்படின்னு சொல்லுவது வந்து ஒரு முஸ்லீமுக்கு அழகா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் நமக்கு இபாதத்துல, அவங்க மட்டும்தான் என்ன செய்யுது முன்மாதிரி, அவங்க மட்டும்தான் மார்க்கத்துல முன்மாதிரி. சரியா? அப்போ வேற வேற சஹாபிகள் முன்மாதிரி எடுக்கிறது அப்படிங்கிறது நான் அது வந்து சரியான ஒரு செயல் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் மார்க்கத்துல நமக்கு முன்மாதிரி. அது அவங்க விளக்கம் கொடுப்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்படி இருந்தோம், நாங்கள் அப்படி இருந்தோம், அந்த விளக்கங்களெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். சஹாபாக்கள் வந்துட்டு விளக்கம் கொடுத்தாங்கன்னா அதை நம்ம வந்துட்டு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்துல வந்து சஹாபியையே பின்பற்றுவதுங்கிறது கூடாது. எந்த ஒரு சஹாபியுமே வந்து அந்த மாதிரி சொல்லவும் இல்லை. என்னை பின்பற்றுங்க எந்த சஹாபி சொன்னாங்க, எந்த இமாம் சொன்னாங்க, யாரும் சொல்லலை. இது மக்களாக வந்து என்ன செஞ்சுக்கிறது, அந்த சஹாபியை நாங்கள் முன்னிறுத்தி பின்பற்றுறோம், இந்த இமாம் முன்னிறுத்தி நாங்கள் பின்பற்றுறோங்கிறதெல்லாம் அவங்கவுங்களா உண்டாக்கிக்கிட்டதே தவிர பின்பற்றுதல் என்பது இத்திபா ஒரு ரசூல், ரசூலுக்கு மட்டும்தான், அல்லாஹ்வின் தூதர் மட்டும்தான். ஒன்று. சரி, இது முக்கியமான அடிப்படை. அடுத்ததாக வந்து உமர் அவங்க அந்த மாதிரி கட்டளையிட்டாங்களா, அதுக்கு எதுவும் ஆதாரம் இருக்கா, அந்த காலத்தில் மக்கள் அப்படி தொழுதாங்களா அப்படின்னாக்கா அது ஆதாரம்னு சொல்லி முன்வைக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்ப்போம். முஸ்ஸன்னஃப் இப்னு அபி ஷைபாவுடைய 7682வது இலக்கத்தை பதிவுபட்ட ஒரு செய்தி எடுத்து ஆதாரமாக வைப்பாங்க. அன்ன உமர் பின் கத்தாப அமர ரஜுலன் யுஸல்லி பி பி யுசல்லி பிஹிம் 20 ரக்ஆ, மக்களுக்கு 20 ரக்காத்துகள் தொழுகையை நடத்துமாறு உமர் அவர்கள் வந்து ஒரு மனிதருக்கு கட்டளையிட்டாங்க அப்படின்ட்டு இடம்பெற்றிருக்கு. முஸன்னஃப் இப்னு அபி ஷைபால இந்த செய்தி இடம்பெற்றிருக்கு. ஆனால் இது வந்து அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் யார் அப்படின்னாக்கா யஹ்யா இப்னு சயீத் அல் அன்சாரிங்கிறவர் இடம்பெறார். இவர் வந்து ஹிஜ்ரி 130 39 ஒரு அறிவிப்பின்படி, மற்றொரு அறிவிப்பின்படி 144, 139 அல்லது 144 இவர் வந்து மரணிச்சிருக்காருங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கு. ஆனால் அதே சமயம் உமர் அவர்கள் வந்து ஹிஜ்ரி 23 இறந்தாச்சு. அப்போ உமர் அவர்கள் மரணிச்சு ஒரு 120 வருஷங்களுக்கு பிறகு மரணித்த ஒருவர் வந்து உமரோட காலத்துல பிறந்திருக்கவே முடியாது. அப்போ உமரோட காலத்துல வந்துட்டு அவங்க அதே கட்டளையிட்டாங்க இதே கட்டளையிட்டாங்கன்னா அந்த காலத்துல அவங்க இருந்திருக்கணும்ல. அப்ப அந்த காலத்துல இவர் என்ன செய்யல, இவர் வந்து வாழ்ந்தவர் கிடையாது. உமர் அவர்கள்லாம் 23லயே என்ன செஞ்சுட்டாங்க, மரணிச்சிட்டாங்க. அப்போ இந்த செய்தி வந்து ஆதாரத்துக்கு நிற்காது, ஹதீஸ் கலை அறிஞர்களுடைய வல்லுநர்களுடைய பார்வையில் அது நிற்காது. அடுத்து மற்றொரு செய்தியும் ஆதாரமாக வைப்பாங்க. என்னன்னா இமாம் பைஹக்கினுடைய சுனன் சுகராலி வந்துட்டு இதே போல உமரோட காலத்தை நாங்கள் வந்து 20 ரக்காத்தை தொழுது வந்தோம் அப்படின்ட்டு சாயிப் இப்னு யசீத் என்பவர் வந்து அறிவிக்கிறார். இந்த அறிவிப்புல வந்துட்டு ஒரு அறிவிப்பாளர் யார் இடம்பெறாருன்னா அபு உஸ்மான் அல் பஸ்ரிங்கிறவர் இடம்பெறார். இவருடைய இயற்பெயர் அம்ர் இப்னு அப்துல்லாங்கிற அந்த ஒரு செய்தியை தாண்டி வேற இவருடைய நம்பகத்தன்மை, இவருடைய மரணத்தன்மை எப்படி இருந்துச்சு, இவர் வந்து இவர் எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தார், எப்போ பிறந்தார், எங்க இருக்கு, ஒரு குறிப்பும் கிடையாது. அப்போ யாருன்னு அறியப்படாதவர். அப்போ ஹதீஸ் கலை வல்லுநர்களிடத்துல யாருனவே அறியப்படாத ஒருவர் வந்து அறிவிச்சாங்கன்னா அந்த செய்தியே நிற்காது. எனவே இந்த செய்தி வந்து ஆதாரம் கிடையாது. ஏன்னா உமர் அவர்கள் அப்படி செஞ்சாங்க, 20 ரக்காத்துகள் தொழுதாங்க என்றோ 20 ரக்காத்துக்கு மக்களுக்கு தொலை வைக்குமாறு கட்டளையிட்டாங்க என்று யாரும் சொல்வார்களே ஆனால் அது ஆதாரபூர்வமாக சொல்லணும். உமர் அவர்கள் மீது ஒரு செய்தி சொன்னா கூட ஆதாரம் இருக்கணும்ல. அப்போ ஆதாரத்துடன் ஒழுங்கான ஒரு அறிவிப்பாளர் தொடர்னு செய்தி கிடையாது. ஆனால் இப்படியெல்லாம் இந்த செய்தி பலகீனம் அப்படிங்கிறது விளங்கி, இது தப்பு, பலகீனம் மட்டும் கிடையாது, இது தவறு, தப்புன்ட்டு விளங்கக்கூடிய வகையில சரியான செய்தியே உண்டு. இது பார்த்தீங்கன்னா இமாம் மாலிக்கினுடைய முவத்தா அதுலேயும் இடம்பெற்றிருக்கு. மற்ற மற்ற ஹதீஸ் கிரந்தங்களும் என்ன செய்யப்படுது, இடம்பெற்றிருக்கு. இது வந்து எங்கே அப்படின்னாக்கா இமாம் முவத்தாவுனுடைய அந்த கிதாபில் வந்துட்டு கானல் இதில் இது எங்கே வருது அப்படின்னா அதில் தான் வருது, முவத்தால தான் வருது. அமர் உமர் இப்னு கத்தாப் உபை இப்னு காப் வ தமீம் தாரி அன் யகூமா லின்னாசி பி இஹ்தா அஷரா பி இஹ்தா அஷரத ரக்ஆ, மக்களுக்கு வந்து 11 ரக்காத்துகள் தொலை வைக்குமாறு உபை இப்னு காப் மற்றும் தமீமுத் தாரி ஆகிய இருவருக்கும் உமர் அவர்கள் கட்டளையிட்டாங்கன்னு இருக்கு. எத்தனை ரக்காத்து? 11 ரக்காத்து. இது ஆதாரபூர்வமான ஒரு செய்தியா இருக்கு. இமாம் மாலிக் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ உமருடைய கருத்துப்படி கூட 11 ரக்காத்துகள் தான் அவங்க ஒரு நம்பருன்ற அவங்க வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நபி வழியில் உள்ள நம்பர் தான் எடுத்து அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நபி சொல்லம் 11 ரக்காத் தொழுதுருக்குறாங்க, அதுக்கு ஆதாரம் இருக்குல்ல. அப்போ 11 ரக்காத் தொலை வைக்குமாறு தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு உமர் அவர்கள் வந்துட்டு கட்டளையிட்டிருக்காங்க. அதுக்கு தான் ஆதாரம் இருக்கே தவிர அதுக்கு மாற்றமா இல்லை. இன்னும் பைஹக்கி முவத்தாலே உள்ள மற்றொரு செய்தியில கூட உமருடைய காலத்துல வந்து ரமலான் மாதத்துல மக்கள் 23 ரக்காத்துகள் தொழுது வந்தாங்க அப்படின்ற செய்தி இருக்கு. ஆனா இதை அறிவிக்கக்கூடிய யசீத் பின் ரூமான் அவங்க வந்து உமர் அவருடைய காலத்தை வரை கிடையாது. உமர் அவர்கள் வந்து ஹிஜ்ரி 23லேயே இறந்துட்டார் முன்னே சொல்லிட்டோம். இந்த யசீத் பின் ரூமான் என்பவர் வந்து 130ல மரணிக்கிறாங்க. அதாவது உமர் அவர்கள் மரணிச்சு ஒரு 100 ஆண்டுகளுக்கு பிறகு இவர் என்ன செய்கிறார், இவர் மரணிக்கிறார். இவர் 100 வயதுல வந்து மரணித்திருந்தாலும் கூட உமர் அவர்களுடைய காலத்துல பிறந்திருக்க வாய்ப்பு கிடையாது. உமர் அவருடைய காலத்துல பிறக்காத இந்த யசீத் பின் ரூமான் என்பவர் வந்துட்டு உமருடைய காலத்துல நடந்ததை அறிவிச்சா ஹதீஸ்கலை அறிஞர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அதை வந்துட்டு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உமர் அவர்களுடைய வழிமுறை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன நபியனுடைய வழிமுறை தான் உமருடைய வழிமுறையும். அது என்னது, 11 ரக்காத் தொழுவிக்குமாறு தான் உமர் அவர்கள் கட்டளையிட்டிருக்காங்க. அப்படிங்கறதுனால இந்த 20 ரக்காத்து 20 ரக்காத்துன்னு சொல்றவங்க கூட இந்த பாத்தீங்களா ஆதாரபூர்வமான செய்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? கிடையாது. நம்ம ஆதாரபூர்வமான செய்தி முன் வைக்கிறோமே, இமாம் மாலிக்கினுடைய முவத்தாவில் வந்து தெளிவாகவே இருக்கே, 11 ரக்காத் தான் தொழுவிக்குமாறு சொல்லியிருக்கிறாங்க. எனவே நான் இந்த 20 ரக்காத் என்று சொல்வதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அதை ஒரு அடிப்படையாக 20 ரக்காத் தான் 20 தொழுகை தொழுகணும்னு சொல்லி செயல்படுவது, அதை சொல்வதெல்லாம் ஒரு விதத்தான ஒரு வழிமுறையா இருக்கு. ஒரு நம்பருன்னு நம்ம சொல்லணும்னா நபிசாசம் என்ன நம்பர்ல தொழுதுருக்கிறாங்க, நிறைய நம்பர்களை தொழுதுருக்கிறாங்க, அது தனியாக வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அந்த எண்ணிக்கைகளை வைத்து நாம இந்த எண்ணிக்கையில தொழுகணும்னு சொன்னாலே தவிர நாமளாக ஒரு நம்பரை பிடிச்சி 20 தொழுங்க, 18 தொழுங்க, 40 தொழுங்க இப்படின்ட்டு மக்களுக்கு இப்படிதான் தொழணும்னு சொல்லுவது அதிக பிரசங்கித்தனம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கையில் எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாதிரி செயல்படுவது விதத்தான விஷயமா இருக்கு. எனவே நபிசாசனம் எப்படி தொழுது காமிச்சாங்களோ, எத்தனை ரக்காத்துகள்லாம் தொழுது காமிச்சிருக்கிறாங்களோ, இப்படியெல்லாம் தொழுலான்னு நம்மளுக்கு வழிகாட்டியிருக்கிறோம், அந்த மாதிரி தொழுவதுதான் நபி வழிக்கு உட்பட்டு செயல்படுவது என்று அர்த்தமாகிறது.